Hi friends, welcome to kamadhenuakshayam. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது சன்னா வெஜிடபிள் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைப்பும் எனக்கு ரொம்ப பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி வெள்ளை சன்னா எடுத்திருக்கேங்க. 100 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். இது 2 மணி நேரம் ஊற வச்சு 4 விசில் விட்டு எடுத்திருக்கேங்க. பருப்பு இது மாதிரி எடுத்து மசிச்சா மசியணும், அந்த அளவுக்கு போதும், சரியாக இருக்கும். 100 கிராம் கேரட் பீன்ஸ் எடுத்திருக்கேன். இது மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இனி செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ 3 டீஸ்பூன் வரமல்லி சேர்த்திக்கலாங்க. அரை டீஸ்பூன் மிளகு சீரகம் சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, வரமிளகா, இஞ்சி துண்டுகள் சேர்த்திக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரியட்டும், அது வரைக்கும் வணக்கிக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ சின்ன வெங்காயம் சேர்த்திக்கலாங்க. 150 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். இப்போ நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் வணக்கிக்கலாங்க. 3 மீடியம் சைஸ் தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இப்போ சேர்த்திக்கலாம். தக்காளி நல்லா மசியட்டும், அது வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். 1 டீஸ்பூன் வெள்ளை கொண்டக்கடலை சேர்த்திக்கலாங்க. நம்ம வேக வச்சு வச்சுருந்தோம்ல, அது சேர்த்திக்கலாம். இப்போ தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சுங்க, போதும், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சமாக தேங்காய் துண்டுகள் சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதான். இதை இப்போ நல்லா மைய அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. கொஞ்சம் கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வெங்காயம், கருவேப்பிலை, வரமிளகா சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். கட் பண்ணி வச்சுருந்த கேரட் பீன்ஸ் சேர்த்துக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்படி பண்ணுறதால கேரட் பீன்ஸ் நல்லா ஆயில் கோட்டிங்காக இருக்கும், குழம்பு நல்லா ருசியாக இருக்குங்க.
இப்போ அரைச்சி வச்சுருந்த மசாலாவை சேர்த்திக்கலாம். வேக வச்சு வச்சுருந்த வெள்ளை கொண்டக்கடலை சேர்த்திக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்திக்கலாங்க. குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாங்க. ஒரு 6-7 நிமிஷத்துக்கு நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். 5 நிமிஷத்துக்கு மேலேயே இருக்கும். நம்ம குழம்பு எப்படி இருக்குன்னு பார்த்துடலாங்க. பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரித்து வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த குழம்பு சாப்பாட்டுக்கு மட்டும் இல்லை, இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. போதும், நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. அவ்வளோதாங்க, நம்ம சென்னை வெஜிடபிள் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். காமதேனு அக்ஷயத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.